இப்போதெல்லாம் உறவு முறைகள்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீட்டில் எல்லாரும் ஒரு குழந்தை வச்சுருக்கிறாங்க. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தை வச்சுருந்தாங்க. அதுக்கு முன்னால் நிறையா பேர் இருந்தாங்க. அண்ணன் தம்பின்னா என்ன, அக்கா தங்கச்சின்னா என்ன, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இது வரைக்கும் நாம் பார்த்தது கணவன் மனைவி, அப்பா அம்மா, அப்பா பொண்ணு, பொண்ணு பையன், இப்படிலாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அண்ணன் தம்பி, சகோதரன். ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தப்ப சொன்னாங்க, இனிமே இந்த சம்பிரதாயம் சடங்குகள்லாம், அதாவது மாமன் முறை மச்சான் முறை, இதெல்லாம் இல்லாமையே போயிடுமா? ஏன்னா ஒரே பெண் ஒரே ஆண் ஒவ்வொரு வீட்லேயும், அப்புறம் எப்படி மச்சான் வர முடியும், மாமன் வர முடியும்? கணவன் மனைவி உறவு முறை தான் இனிமேல் இருக்கும் போல் இருக்குது. இருந்தாலும் அண்ணன் தம்பின்றது இன்னமும் இருக்குது. நான் உனக்கு அண்ணன் மாதிரி, நான் உனக்கு தம்பி மாதிரி, இப்படிலாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் அண்ணன் தம்பி உறவு நீங்கள் பார்க்கலாம், எங்கள் அண்ணன் மாதிரி கிடையாது இப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த அண்ணன் தம்பி உறவில் அண்ணன் வந்து தம்பிக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறான்? ஒரு தம்பி இருக்கான், என் தம்பி வந்து என்னை மதிக்கிறதே இல்லை, என் தம்பி வந்து என் மேலே ஆசையாக இருக்கிறதே இல்லை, இப்படிலாம் நம்ம புலம்புறோம். என் தம்பி என்னை கண்டுக்கிறதே இல்லை. தம்பின்றவன் அண்ணன்ட்ட என்ன எதிர்பார்க்குறான் அதை தெரிஞ்சுக்கிட்டா தானே இந்த அண்ணன் வந்து தம்பிக்கு பிடிச்சவனாக இருக்க முடியும். இப்போ என் தம்பி இருக்கான், அவனை வந்து என் மேலே மதிப்பு வச்சிருக்கிறான். எதனால்? அவனுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி அடைகிறதுனால தான். அவனுடைய எதிர்பார்ப்பில் பூர்த்தி அடையாமல் நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்து அவன் என்னை மதிக்க போகிறானா? சில வீட்டில் பார்க்கலாம், எங்கள் அண்ணன் சொன்னால் சரி அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுடைய எதிர்பார்ப்பில் இவன் பூர்த்தி பண்ணியிருக்கிறான். அப்போ அந்த தம்பி அண்ணன்ட்ட என்ன எதிர்பார்க்குறான்?
இதை புரிஞ்சிக்கலாம். நிறைய வீட்டில் நானும் பார்த்துருக்கேன், குழந்தைங்களை கூட்டிகிட்டு வராங்க, அண்ணன் தம்பி அப்படி இருக்கிறானுங்க, விரோதி மாதிரி பார்த்துக்கிறானுங்க. ஏன் இப்படி இருக்கிறானுங்களே தெரியல. எல்லாத்தையும் ஈக்குவலாக தான் நான் பார்க்குறேன். இது வந்து பெற்றோருடைய கடமை, நீங்கள் ஒழுங்காக செஞ்சிட்றீங்க. இந்த அண்ணன் வந்து தம்பிக்கு உள்ளான எதிர்பார்ப்பை புரிஞ்சுக்கிட்டு பூர்த்தி பண்ணானா நீங்கள் பார்க்கலாம். தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொல்கிறோம். அப்படி இருக்கிற மாதிரி ஒரு உறவு முறை ஏன் இப்படி இருக்குது? பொதுவாக தம்பின்றவன் என்ன எதிர்பார்க்கிறான்னா, என்னை என்னுடைய அண்ணன் காப்பாற்றுவான், என்னை என்னுடைய அண்ணன் பாதுகாப்பாக வைத்திருப்பான், எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா எங்கள் அண்ணன் வந்து காப்பாற்றுவான் அப்படின்ற உணர்வை இவன் வந்து வச்சிருக்கணும். அதாவது என்னை ப்ரொடெக்ட் பண்ணுவான் எங்கள் அண்ணன். ஸ்கூலில் தம்பியாடா இன்னார் தம்பியா, அவன்கிட்ட கை வைக்க முடியாதுடா, ஏன்னா அவங்க அண்ணன் வந்துடுவான். அந்த மாதிரி ஒருத்தன் சொல்லி பார்க்கட்டும், அதுக்கப்புறம் பாருங்க அந்த தம்பி வந்து அண்ணன் மேலே அவ்வளோ மதிப்பாக இருப்பான். இதைத்தான் தம்பி எதிர்பார்க்கணும். நான் என்ன பண்ணாலும் எங்கள் அண்ணன் வந்து என்ன காப்பாற்றிடுவார். அதாவது அண்ணன்றவன் தம்பிக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு, சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி, இதை வந்து கிரியேட் பண்ணிட்டான்னா அதுக்கப்புறம் பாருங்க அந்த தம்பி அவனுக்காக உயிரையே கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பான். என் தம்பி வந்து நேர்மையாக இருக்கணும், என் தம்பி வந்து ஒழுங்காக இருக்கணும், என் தம்பி வந்து நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னே நீங்கள் வந்து தம்பிக்கு பாதுகாப்பு உணர்வை கொடுக்காம போயிட்டீங்க. நீங்கள் சில பேர் பார்க்கலாம், இவன் இப்பயே இப்படி பண்ணுறான், பின்னால் எப்படி பண்ண போகிறான் அப்படின்னு கூட சில பேர் கண்டிப்பாங்க, சில பேர் தண்டிப்பாங்க. அதாவது உறவு முறையில் வந்து நாம் வந்து கண்டிக்கணும், தண்டிக்கணும். ஆனால் அவனுக்கு ஒரு ஆபத்துன்னு வரும்போது, கிரைசிஸ்ன்னு வரும்போது இந்த அண்ணன் வந்து அங்கே நிற்பான் அப்படின்ற ஒரு உணர்வை நீங்கள் ஏற்படுத்தியே தீரணும். இதைத்தான் அவன் எதிர்பார்க்குறான். படிக்கலைன்னா திட்டுறதோ, அப்பா திட்டும்போது தம்பியை திட்டும்போது அண்ணன் ப்ரொடெக்ஷனாக இருக்கணும். அம்மா சொல்லும்போது அண்ணன் ப்ரொடெக்ஷனாக இருக்கணும். பக்கத்து வீட்டுக்காரனோ தெருவில் இருக்கிற பசங்களோ தம்பியை கிண்டல் பண்ணும்போது அண்ணன் வந்து பாதுகாப்பாரனாக இருக்கணும். இந்த மாதிரி அந்த அண்ணன் பண்ணிட்டான்னா அந்த தம்பி அண்ணன் உறவு இருக்கு பாருங்க, மகோன்னதமாக இருக்கும். இதை வந்து புரிஞ்சிக்கணும். யாரு? அண்ணன் புரிஞ்சிக்கணும், இதுதான் தம்பி எதிர்பார்க்கறான். இது தெரியாம தம்பிக்கு நல்லது அப்படின்னு நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த தம்பி வந்து எவ்வளவு தான் இருந்தாலும் எங்க அண்ணன் இருக்கிறான்ற அந்த சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டியை நாம் ஏற்படுத்தியிருக்கணும். அந்த ஒரு நம்பிக்கையை நாம் வளர்த்திருக்கணும்.
தம்பி சரியில்லைன்னா சரி பண்ண வேண்டியது அண்ணனுடைய கடமை. தம்பிக்கு ஏதாவது குறை இருக்குதுன்னா அதை சரி பண்ண வேண்டியது அண்ணனுடைய கடமை. கடமையாக நீங்கள் செய்யும்போது பாதுகாப்பு உணர்வு வந்தே தீருது. என் தம்பி சரியில்லை, அவன் எதுக்கு உருப்பட மாட்டான், அவன் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான், அதனால தான் இவ்வளோ கடுமையாக இருக்கிறேன்னு என்கிட்டயே சில பசங்க சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், உன் தம்பி சரியில்லைப்பா, ரைட். உன் தம்பி தப்பு பண்ணுறான், ரைட். அப்போ யார் சரி பண்ணணும்? அவனை சரி பண்ண வேண்டியது யாருடைய கடமை? அவன் சரியாக இல்லைன்னா யாருக்கு தொந்தரவு? நானே சொல்லுவேன், அண்ணன் தம்பிங்க இருக்கிற இடத்துல ப்ராப்ளம் வரும்போது தம்பி கோச்சிக்கிட்டு வெளியே போகிறான், தம்பி வந்து சண்டை போட்டுக்கிட்டு வெளியே போகிறான், தம்பி பேச்சை கேட்க மாட்டேன்றான். கூப்பிட்டு சொல்லுவேன், ஏப்பா நீ வெளியே போகிற, நீ நல்லா இருந்தீன்னா எனக்கு நிம்மதி, நீ நல்லா இல்லாமல் போயிட்டேன்னு வச்சுக்கோ, அப்போ என் மனசு கஷ்டப்படும்ல. நீ என்னை விட நல்லா இருக்க, என்ன நான் என்கிட்ட இருந்ததை விட நீ என்ன சௌரியமாக இருக்க, என்கிட்ட இருந்ததை விட நீ பாதுகாப்பாக இருக்கிற அப்படின்ற உணர்வை ஏற்படுத்துகிற அளவுக்கு நீ இருந்தீங்கன்னா எனக்கு எந்த கவலையுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அணுகுமுறை, அந்த மாதிரி ஒரு உறவு முறை இருந்து மனசை புரிஞ்சுக்கிட்டா தான் அந்த உறவு முறை கட்டிப்படும். இதைத்தான் தம்பின்றவன் எதிர்பார்க்குறான். அதாவது அண்ணன்றவன் பெரியவன், தம்பின்றவன் சின்னவன். அவனுக்கு வந்து அடுத்த பாதுகாப்பு லெவல் குடும்பத்தில் இந்த அண்ணனால தான் கிடைக்கும். Sense of security. எங்கள் அண்ணன் இருக்கான், அதனால எனக்கு எந்த பயமும் கிடையாது. எங்கள் அண்ணன் இருக்கான், என்னை பார்த்துக்குவான். இந்த உணர்வை நான் ஆரம்பத்திலிருந்தே ஏற்படுத்தியிருக்கணும். இங்கே வந்து சில பசங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, இந்த உணர்வை ஏற்படுத்த தவறி இருப்பார்கள் அல்லது ஏற்படுத்த தேவையில்லை என்று உணர்ந்திருப்பார்கள். இங்கே தான் ப்ராப்ளம் வர்றது. அப்பா இருக்கிறார் பார்த்துக்குவார், அம்மா இருக்கிறாங்க பார்த்துக்குவாங்க, நான் என்ன செய்ய முடியும், நான் சின்ன பையன் தானே. அந்த பாதுகாப்பு உணர்வை நீங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கணும். என்னப்பா சாப்பிட்டியா, வா சரியாக சாப்பிடு, இது நல்லா இருக்கு சாப்பிடு, இதை ஏன் நீ சாப்பிடாம போகிற, இதை சாப்பிட்டீங்கன்னா தானே உனக்கு இது இந்த ஒரு பர்டிகுலர் கெப்பாசிட்டி வளரும், இந்த மாதிரி சொல்லியிருக்கணும். இப்படி போட்டுக்கோ, இதுதான் உனக்கு நல்லா இருக்கும், இது பார் எவ்வளோ நல்லா இருக்குது பார், உனக்காக இதை நான் கொடுக்குறேன், இதை செஞ்சு பாரு, வா ஓடிப்பாரு, இதை நடத்தி பாரு, இதை ஓட்டி பாரு, நான் இருக்கேன் கீழே விழுந்தா பிடிச்சிக்குவேன். இந்த மாதிரி அண்ணன் தம்பியை பழக்கியிருந்தான்னா அப்போ பாதுகாப்பு உணர்வு வந்திருக்குன்னு அர்த்தம். இதை செய்ய தவறி இருப்பான். யாரோ ஒரு நே அடுத்த மனுஷன் மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பான். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு பாதுகாப்பு உணர்வு வந்திருக்காது. அதனால் தம்பின்றவன் அண்ணன்ட்ட எதிர்பார்க்கிறது என்னன்னா பாதுகாப்பு உணர்வு. இதை வந்து தம்பியோட மனசை வந்து அண்ணன் புரிஞ்சுக்கிட்டான்னா அந்த உறவுகள் மிக மிக ஸ்திரமாக இருக்கும், உறுதியாக இருக்கும் அப்படின்றது நிச்சயமாகும்.